ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரம் ஃபுல்லாக வேலை செஞ்சு டயர்டாக இருக்கிறனால சரி சண்டே வந்து நம்ம ஃப்ரீயாக வெளியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வேலூர் தாங்க. சின்ன மாமியார் வீட்டுக்கே நாங்கள் வந்துட்டோங்க. மைண்டு ப்ரெஷரோடு வண்டியில் உட்காந்தனால வண்டியில் காற்று போயிடுச்சுங்க. அதனால் பெட்ரோல் பங்க்கில் காற்று அடிச்சுட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. தம்பி வந்து வழியில் ஐஸ்கிரீம் கேட்டாங்க. சரி வாங்கி கொடுத்துட்டு ஊருக்கும் வந்தாச்சுங்க. இது வந்து அடுத்த நாள் காலையிலங்க. அவங்க முடி வெட்டிட்டு வந்தாங்கங்க. ஏங்க நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஏம்ல நீ வேற அப்படின்னு சொல்லி என்னைய வெளியே சொன்னால் சிரிச்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க. இவங்க வந்து எங்கள் சின்ன கொழுந்தனாருங்க. கிணத்து மேட்டில் உட்காந்துருக்கிறவர் வந்து பெரிய கொழுந்தனாருங்க, தம்பிங்க. அதுக்கப்புறம் இருந்துட்டு சரின்னு சொல்லிட்டு இவங்க ஃப்ரெஷ்அப் ஆனதுக்கப்புறம் தாங்க நம்ம சாப்பிட போகணும். அத்தை வந்து உள்ளார சமைச்சிட்ருக்காங்கங்க. சரி நாங்களாம் வெளியே காத்தோட்டமாக இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இவங்க வந்தோடனே கிளம்புனதுக்கப்புறம் தாங்க நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க போய் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து உப்புமாங்க, எங்களுக்கு வந்து தோசை, சட்னி, சாம்பார் அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு வெளியே வந்தாச்சுங்க. ஏன்னா உள்ளார உட்காரவே முடியாதுங்க, உக்கரமான உக்கரங்க. வெயிலெல்லாம் அங்கே இருக்கவே முடியாதுங்க. அதனால் மாமரத்து தோட்டத்துக்கு கிட்ட நம்ம வந்துட்டோங்க. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மாமரத்து தோட்டம். அந்த சைடு இருக்கிறாங்க வீட்டுக்காரங்கங்க. இந்த ஹவுஸ் ஓனர் வந்து அந்த சைடு இருக்காங்க. இங்கே பாருங்களேன் மாங்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாங்காவை பார்க்கும்போதெல்லாம் மாங்காய் பறிக்கணும் அப்படின்னே மைண்ட் செட் ஓடிட்டே இருந்துச்சுங்க. இருந்தாலும் அப்படியே சுற்றிலும் ஒரு வியூ மாதிரி எடுத்துகிட்டு கதை பேசிட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க. சண்டேலாம் உண்மையாலுமே மறக்கவே முடியாதுங்க. அதுக்கப்புறம் நல்லா மதியம் வந்து தக்காளி சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வெளியே தாங்க உட்காந்து எல்லோரும் பேசிகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்களேன் மாங்காவை அப்படியே கையில் தொட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்களேன். அதுக்கப் சரி அதுக்கப்புறம் இந்த மாங்காவெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு நல்லா இருந்துச்சுங்க உண்மையாலுமே. எங்கள் கல்லுமடையை கம்பேர் பண்ணும்போது இங்கே வேலூர் உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சரி ஈவினிங் ஒரு மூணு மணி நாலு மணிக்கு மேலே சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. ஃபைனலாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.